பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரங்கநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுருசாமி. மனிதனோட வாழ்வில் நமக்கு இறைவனுடைய சார்ந்து வாழக்கூடிய காலங்கள் ரெண்டு காலங்கள் உண்டு. அந்த ரெண்டு காலங்கள் உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் உண்டு. இந்த தட்சிணாய காலம்னா என்ன? நிறையா பேருக்கு இந்த தட்சிணாய காலம்னா என்ன, உத்தராய காலம்னா என்னன்னு தெரியாது. இந்த உத்தராய காலம் எப்படிங்கிறது தை மாதம், மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்களும் வந்து உத்தராய காலங்கள் ஆகும். இந்த உத்தராய காலத்தில் வந்து வடக்கு நோக்கி செல்லும் காலமாகும். வடக்கு நோக்கி சூரிய நாராயணன் வடக்கு நோக்கி செல்லக்கூடிய இந்த காலங்களாகும். இந்த காலங்களில் வந்து தேவர்கள் ஒரு பகலாகும், ஒரு பகல் பொழுதாகும். தேவர்கள் இந்த நேரங்களில் யார் என்ன பண்ணாலும் தேவர்கள் பக்கத்து பலமாகவே இருந்து காக்கக்கூடிய காலமாகும். இந்த இது இந்த உத்தராயண காலங்கள்ங்கிறது புண்ணியமான காலமாகும். இக்காலங்களில் வந்து நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா மறுபிறவியே கிடையாது. அவங்க வந்து பெரிய சொர்க்கலோக பதவியை அடைவாங்க. அதுதான் உண் உண்மையான ஒரு இது இறைவனுடைய அனுகிரகத்தைப்படி. அதே மாதிரி நான் வந்து நைட்டு உட்காந்து தவங்கள் புரிந்து கேட்டதுக்கப்புறம் அதில் வந்து தட்சிணாய காலத்தில் அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்கு. தட்சிணாய காலங்கள் அப்படின்னா ஆறு மாதம் பகல், ஆறு மாதம் இரவுங்கக்கூடிய ஆறு மாதம் இரவு உள்ள நாளில் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. இந்த மார்கழி லாஸ்ட்டு முழி துயில் முழி. அதை தான் மார்கழியில் வந்து இறைவனை வந்து அவங்க தூக்கத்தை இருந்து எழுப்புறதுக்கு சொர்க்க வாசல்லாம் திறப்பாங்க மார்கழி மாதம். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் இறைவன் வந்து கண் விழித்து மக்களை நேரடியாக காணக்கூடிய நாட்கள். இந்த மார்கழியில் அவர் இற உயிர் நம்ம கேப்டன் பிரபாகர் Vijayakanth அவர்கள் இறைவன் சொர்க்கவாசலுக்கு போயிருக்காங்க. ஆனால் இந்த வா இந்த மாதங்கள் அப்படிங்கக்கூடியதுன்னா ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது எப்படின்னா ஆறு மாத காலமும் தட்சிணாய காலங்கள் காலத்தில் சூரியன் வடக்கு நோக்கி தெற்கு நோக்கி பயணம் செல்லக்கூடிய காலமாகும். அப்படி பயணம் செல்லும்போது தேவர்களும் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் ஆழ்ந்த மயக்க நிலையில் தூங்கும் தருவாயில் இருக்கும் நிலையில் மார்கழியில இவர் உயிர் பிரிந்ததுனால நேரடியாக அவருடைய கைகளையும் கரங்களையும் போய் இவர் சேருவார். அதனால அது மாத்திரம் இல்லை, அவருக்கு கடைசி நேரத்தில் தான் வந்து நிறையா நம்ம வாழணும், நல்லா செய்யணும், நல்லா பண்ணணும் நம்ம அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. ஆரம்ப காலத்தில் வந்து அவர் வந்து அதை பற்றி இது பண்ணலை, சரி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதே சமயத்தில் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்ல விரும்புகிறேன். அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
சொல்லுவேன். ஆனால் இது பப்ளிக் இதில் வந்து சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, யாருக்கும் சொல்ல விருப்பம் இல்லை. ஆனால் அவர் அவருடைய ஆன்மா உறங்கும் தருவாயில் லாஸ்ட் உள்ள கழிவு இதில் வந்து போயிருக்கு. போனதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் ஒரு விலசி விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதை நான் எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல. எதை எப்படினாலும் நான் அவங்க வீட்டுக்கு தேடியாவது போய் சொல்லலாம்னு நினச்சிட்ருக்கேன். அதுவும் இறைவனுடைய உத்தரவு வேணும். அவங்க வந்து கேட்டாங்கன்னா ஈஸியாக நான் வந்து சொல்ல முடியும். Vijayakanth அப்படிங்கிற அவர் தர்மங்கள் நிறையா சிந்தனை, தர்ம சிந்தனை உடையவர் மாத்திரம்ல, அதையும் தாண்டி அன்புக்கு நிகரானவர். தேவையில்லாததுக்கு தான் கோவப்படுவார் வந்து, தேவையுள்ள விஷயத்துக்கு கோபம் வரவே வராது அவருக்கு. அற்புதமான மனிதர்கள். தன்னை தானே காப்பாற்றாம அவருக்கு ஆயுள் காலம் எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரையும் உண்டு ஜாதகப்படி. தன் உடம்பையும் தன்னோட இதையும் நாமே நாமே காப்பாற்றாம தன் உயிரை வந்து விளையாட்டாக விளையாண்டு இழிவுபடுத்துறதுனால தன்னுடைய உயிர் போகக்கூடிய சூழ்நிலைக்கு நாமே ஒருவராக காராக காரணமாகிறோம். இனியாவது நம்ம கேப்டன் ஐயா பார்த்தாவது மற்றவங்களையாவது காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் இவருடைய ஆன்மா இங்கே தான் இருக்குது. இங்கே தான் மற்றவங்க எல்லாருக்கும் உதவி செய்து ஒரு காரியம் சொல்லிட்டு போகிறதுக்காக இருந்துகிட்ருக்கு. அவங்க வீட்டில் உள்ளவங்க வந்தால் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஜெய் ஸ்ரீராம். ஹரமகாதேவ். வாழ்க வளமுடன்.